அதிமுக கூட்டணியில் இணைந்து ஒரு தொகுதியில் போட்டியிட முடிவு செய்திருப்பதாக புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி தெரிவித்துள்ளார். திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் ஆகிய தொகுதிகளை விருப்ப பட்டியலாக அதிமுகவிடம் அளித்திருப்பதாகவும் அதில் திருவள்ளூர் தொகுதியை ஒதுக்குமாறு வேண்டுகோள் விடுத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
அதிமுக கூட்டணியில் மூணு தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதி கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்டிருக்கோம். அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், இந்த மூன்று தொகுதியில் ஒரு தொகுதி. ஆனால் திருவள்ளூர் தொகுதி தான் சொந்த தொகுதின்றதுனால அதை அழுத்தமாக நாங்கள் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக இன்னும் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடலை. அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. மத ரீதியாக போகிறது வந்து அது யாருக்கும் வந்து உடன் உடன்பாடு இல்லை. ஒரு சிறந்த ஆட்சியாக மக்களுக்கு தேவையான ஆட்சி தான் கொடுக்கணும். அவங்க ரெண்டாக ஆக்குற மாதிரி ஆட்சி இருக்கக்கூடாது. மதத்தை பற்றி யாராவது தவறாக சொன்னாக்கா அவங்க பேர் வந்து சட்டம் பாயிறதோ அல்லது வருமான வரித்துறை பாயிருதோ, அதான் இடி யாரோ ஒருத்தர் வராங்க. அது எப்படி? அது மற்ற நாடுகள்லாம் பார்த்தாக்கா அப்போ அந்த மாதிரி இருக்குதா சொல்லுங்களேன். அதனால் மோடி அரசு என்பது நேர் நேர்மையான ஆட்சியை விட அது மத ரீதியான ஆட்சியாக தான் கொண்டு போகிறது. இது நாட்டில் பிளவு ஏற்படுவதற்கான வழிதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.